அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு நவராத்திரி இரண்டாவது நாள். அம்பாள் பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற விசேஷ திருக்கோலத்தில் காட்சி தராங்க. பிரம்மச்சாரிணி அம்பாள் ஆனப்பட்டவங்க முழுக்க முழுக்க தவ கோலத்தில் காட்சி தராங்க. யார் பிரம்மச்சாரிணி அம்பாலை வணங்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு சோம்பேறித்தனம் நீங்கி சுறுசுறுப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பொறுமை, அன்பு இது போன்ற நற்குணங்கள் அதிகமாகும். அறிவு ஒளி துலங்கும். இப்போ நம்ம பிரம்மச்சாரிணி அம்பாளினுடைய தியான ஸ்லோகமும் அந்த தியான ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
பிரம்மச்சாரிணி அம்பாளுடைய தியான ஸ்லோகம். ததா நகர பத்மாப்யாம் அக்ஷமாலாம் கமண்டலாம் தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிணி உத்தமாம்.
இப்போ நம்ம இந்த தியான ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ததான கர, அதாவது கரம் அப்படின்னா கை, ததானம் அப்படின்னா ஏந்தி இருக்கிறது. அம்பாளுடைய திருக்கரங்களில் அவங்க எதெல்லாம் ஏந்தி இருக்காங்க அப்படின்னா பத்மாபியாம், பத்மம் அப்படின்னா தாமரை, தாமரை ஆனப்பட்டது நீர்நிலை ஏறினாலும் இறங்கினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் வந்தாலும் நம்ம இறைவனை நோக்கியே இருக்கணும். அதாவது உலக விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறத அம்பாள் மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. அக்ஷமாலாம் கமண்டலம், அக்ஷமாலாம் அப்படின்னா ருத்ராட்ச மாலை, இது தவத்தை குறிக்குது. கமண்டலாம், கமண்டலம் அப்படிங்கிறது புனித தன்மையை குறிக்குது. பிரம்மச்சாரிணி உத்தமா, உத்தம திருக்கோலத்தில் பிரம்மச்சாரிணியை அம்பாள் ஆனப்பட்டவங்க. தேவி பிரசீத துமயி, மயி அப்படின்னா எனக்கு அருளுங்க, பிரசீத துமயி எனக்கு ஞானத்தை அருளுங்க. தன்னுடைய கரங்களில் தாமரை, ருத்ராட்ச மாலை, அது மட்டும் இல்லாமல் கமண்டலம் ஏந்தி இருக்கிற பிரம்மச்சாரிணி அம்பாள் ஆனப்பட்டவங்க எனக்கு ஞானத்தை அருளுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.